முட்டை விலையை குறைத்ததற்கு நன்றி, இன்னும் விலை குறைக்கப்பட வேண்டிய பொருள்கள் நிறைய உள்ளதாக அன்வாருக்கு நினைவுறுத்துகிறார் முகைதீன். பொருள்களின் விலைகளை குறைப்பதில் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim விரிவான செயல்முறையை அறிவிப்பார் என தாம் பெரும் எதிர்பார்ப்புடன் இருந்த நிலையில் அவர் ஏமாற்றத்தை அளித்துவிட்டதாக முன்னாள் பிரதமர் டான் ஸ்ரீ முகைதீன் யாசின் தெரிவித்துள்ளார். முட்டை விலையில் 3 சென்களை குறைத்ததற்காக அன்வாருக்கு நன்றியை கூறிக்கொண்ட அவர், இன்னும் விலைகள் குறைக்கப்பட வேண்டிய அடிப்படை பொருள்கள் நிறைய உள்ளதை சுட்டிக்காட்டினார். ஜொகூரில் குடிபோதையில் வாகனம் ஓட்டிய 40 பேரை போலீசார் கைது செய்தனர். ஜொகூர் மாநில police படைத் தலைவர் எம். குமார் இதனை கூறினார். நேற்று முதல் இன்று காலை வரை மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் குடிபோதைக்கு எதிராக சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நடவடிக்கையில் உள்ளூரைச் சேர்ந்த 37 பேர், 3 அந்நிய நாட்டு பெண்களையும் போலீசார் கைது செய்தனர். கையூட்டு குறித்து தகவல் வழங்கும் அரசாங்க ஊழியர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும். ஊழல் குறித்து புகார் அளிக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கு பணமும் வெகுமதியும் வழங்கப்படும் என மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் டான் ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்தார். ஊழலை ஒழிப்பதற்கு உதவுவதால் அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவிப்பவர்களுக்கு லஞ்சம் வழங்குவதற்கு ஈடான தொகையே வெகுமதியாக வழங்கப்படும் என அசாம் பாக்கி கூறியுள்ளார். நச்சுணவினால் இருவர் மரணம் தொடர்பில் உணவு விநியோகிப்பாளர் உட்பட 15 பேரிடம் வாக்குமூலம் பதிவு. இம்மாதம் 10ஆம் தேதி நச்சுணவினால் 2 நபர்கள் மரணம் அடைந்தது தொடர்பில் police மேற்கொண்டு வரும் விசாரணைக்கு உதவ உணவு விநியோகிப்பாளர் உட்பட இதுவரை 15 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர், ஏற்பாட்டுக் குழு உறுப்பினர்கள், பள்ளி முதல்வர் மற்றும் விநியோகிக்கப்பட்ட உணவு தயாரிப்பாளர்களிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக கோம்பாக் மாவட்ட police தலைவர் துணை கமிஷனர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். லோங் மெஞ்சவாவில் படகு கவிழ்ந்த சம்பவம், காணாமல் போன பாலவிஷ்ணுரூபன் இருவரை தேடும் பணி தொடர்கிறது. வில்காவில் லோங் மெஞ்சாவாவில் படகு கவிழ்ந்ததில் அதில் இருந்த இருவர் காணவில்லை என அறிவிக்கப்பட்டது. ஒரு நிறுவனத்தின் 5 தொழிலாளர்களை ஏற்றிச் சென்றபோது அந்த படகு ஞாயிற்றுக்கிழமை கவிழ்ந்தது. நீரில் ஒருவரின் செருப்பு மட்டுமே மிதந்து கொண்டிருந்தாகவும் மற்றொரு செருப்பு படகில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. 36 வயதுடைய பாலவிஷ்ணு பெருமாளு மற்றும் 30 வயதுடைய ரூபன் அப்பாரு ஆகிய இருவரும் காணாமல் போனதைத் தொடர்ந்து அவர்களை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வாட்ஸ்அப் வாயிலாக மாட்டிற்கு பணத்தை செலுத்திய ஆசிரியர் ஏமாற்றப்பட்டார். நெகிரி செம்பிலான் ஜெம்போலில் உள்ள பள்ளிவாசலில் ஹாஜி பெருநாளன்று மாட்டை பலியிட விரும்பிய பள்ளி ஆசிரியையின் எண்ணம் நிறைவேறாமல் போனதால் அவர் பெரும் ஏமாற்றத்திற்குள்ளானார். மாட்டை வாங்குவதற்காக இம்மாதம் 12ஆம் தேதி மாடுகளை விற்பவரான அனிஸ் என்பவரை 39 வயதுடைய அந்த ஆசிரியை வாட்ஸ்அப் செயலி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். மாட்டிற்கு 2900 வெள்ளி விலையை நிர்ணயித்த அவ்வாடவர் அந்த ஆசிரியையிடம் அவரது பொருளக கணக்கின் எண்ணையும் வழங்கியுள்ளார். நேற்று பள்ளிவாசலுக்கு சென்றபோது அங்கு மாடு இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ஆசிரியை அங்கிருந்தவர்களிடம் சம்பந்தப்பட்ட ஆடவரின் கைபேசி எண்ணைக் காட்டி விசாரித்தபோது அது அனிஸ் என்பவரின் கைபேசி எண் இல்லை என்பது தெரிய வந்தது. சமூக வலைத்தளம் மூலம் மலேசிய பெண்ணுடன் பழகி பணத்தை இழந்தேன் பாய்ஸ் மணிகண்டன். சமூக வலைத்தளம் மூலம் மலேசிய பெண்ணுடன் பழகி பணத்தை இழந்தேன் என்று பாய்ஸ் மணிகண்டன் கூறியுள்ளார். கடந்த ஜூன் 14ஆம் தேதி வெளியான மகாராஜா படத்தில் மணிகண்டன் நெகட்டிவ் ரோலில் நடித்திருந்தார். இந்நிலையில் ஓராண்டுக்கு முன்பு மணிகண்டன் அளித்த பேட்டி மீண்டும் ட்ரெண்டாகியுள்ளது. அதில் நான் ஒரு பெண்ணுடன் முகநூலில் மூலமாக பழகி கடன் எல்லாம் வாங்கி Malaysia சென்றேன். அங்கு நான் தங்கியிருந்த 4 நாட்களில் ரொம்ப டார்ச்சர் அனுபவித்தேன். அந்தப் பெண் எப்போதும் பிரச்சினை செய்வார். இதன் பின் பணத்தை எல்லாம் இழந்து எப்படியோ அங்கிருந்து தப்பி வந்துவிட்டேன் என்று நடிகர் மணிகண்டன் தெரிவித்திருந்தார்.